நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மஞ்சூர் பகுதியிலிருந்து கோவைக்கு ஒரு அரசு பேருந்து மட்டுமே இயக்கப்பட்டு வரும் நிலையில் கோவையிலிருந்து இரவு நேரத்தில் மஞ்சூர் நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தை கெத்தை அருகே காட்டு யானைகள் வழிமறித்தது. இதில் 6 யானைகள் பேருந்துக்கு வழிவிட்டு ஒதுங்கிச் சென்றாலும் கடைசியில் வந்த ஒற்றை யானை பேருந்தை வழிமறித்து நின்றது. இதனால் அச்சமடைந்த பேருந்து ஓட்டுநர் சாலையிலேயே பேருந்து நிறுத்தி அச்சத்தில் உறைந்தார். கெத்தை சாலையில் அடிக்கடி காட்டு யானைகள் உலா வருவதும் கடந்த வாரம் 4 சக்கர வாகனம் ஒன்றை சேதப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
ஏய், இது பார்த்தா தானே பயமா இருக்கு. நேரா வர்றான், எங்கேயோ வர்றான். போடா சாமி ஐயனே. ஏ ரிவேஸ் போறாடா. இவன் ஏதோ பண்ணிடுவானா, பயமா இருக்கு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.